வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். விழுப்புரம் நாடாளுமன்ற தனித்தொகுதி பொதுத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் ரவிக்குமார் வெற்றி பெற்றதை அடுத்து மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் சி பழனி ஈயாப்பா அவர்கள் வாக்கு எண்ணிக்கை பொது பார்வையாளர் அகிலேஷ்குமார் மிஸ்ரா ஈயாப்பா முன்னிலையில் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை வழங்கினார். இனி விரிவான செய்திகள். இதனைத் தொடர்ந்து உயர்கல்வி அமைச்சர் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கூறியதாவது: தமிழகத்தில் தமிழக முதல்வர் 40ம் நமதே என்று சொன்னது போல் தமிழக முதல்வர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி என்று குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து வேட்பாளர் ரவிக்குமார் செய்தியாளர்களிடையே பேசும்போது, இந்த தொகுதியை மேம்படுத்துவதற்காகவும் மீண்டும் உழைப்பதற்காக நம்முடைய அமைச்சர் உடனும் சட்டமன்ற உறுப்பினருடனும் இணைந்து பணியாற்ற எனக்கு வாய்ப்பளித்த வாக்காளர் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ, ஒரு கை தானே இருக்குது.
ஆரம்பத்திலிருந்து சொன்னதைப் போல 40ம் நமதே என்று சொன்னதற்கு
சதீஷ் அண்ணா ரெண்டு பேரும் இங்கே
இங்கே மாட்டிக்கிச்சுண்ணா.
ஏற்ப 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலேயும் திராவிட முன்னேற்றக் கழகமும் அதனுடைய தோழமை கட்சிகளும் வெற்றி
ஏய், அந்த பக்கம் நவுத்துறாங்க. கீழே இருக்க மாட்டோம்.
ஓகே ஓகே ஓகே.
பெற்றிருப்பது எங்களுடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி.
ஏய், கீழே அனுப்புப்பா.
அதே போல
பாலிமரை
ஏய் தடியா.
இங்கே விழுப்புரம் நாடாளுமன்ற
கீழே அழுத்து.
ஆ தடியா.
தொகுதியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து மீண்டும் இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்ட நம்முடைய அன்பிற்குரிய ரவிக்குமார் அவர்கள் 70,000 வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருப்பது விழுப்புரம் நாடாளுமன்றத்திற்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பெருமை.
வசந்த பாரு. மூஞ்சி தெரியல, அழுத்து அழுத்து அழுத்துப்பா. செல்லு கொஞ்சம் உள்ள வருது பாரு பயம்பா. அண்ணா நியூஸ் தமிழ் கீழே அமுக்குண்ணா.
அவர் புதிய சின்னத்திலே பானை சின்னத்திலே போட்டியிட்டு இந்த அளவிற்கு மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருப்பது நம்முடைய தளபதி அவர்களுக்கும் எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் நம்முடைய அன்பிற்குரிய ரவிக்குமார் அவருடைய எழுத்து திறமைக்கும் கிடைத்திருக்கிற வெற்றிதான் என்பதை யாரும் மறுக்க முடியாது.
செல்லு யார் அது? அண்ணா கீழே டவுன் பண்ண தெரியுதுண்ணா.
அந்த அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டித் தந்த கழகத்தோழர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த நண்பர்கள், தோழமை கட்சி தோழர்கள் அனைவருக்கும், வாக்களித்த வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த விழுப்புரம் மாவட்ட கழகத்தின் சார்பாக என்னுடைய உளமார்ந்த நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கொஞ்சம் மைக்கு லைட்டு நமக்கு கீழே மைக் அப்படியே விட வச்சுலண்ணா. ஃபுல்லாக ஷேடு வரும்.
நம்முடைய ரவிக்குமார் அவர்கள் தொடர்ந்து இங்கே சிறப்பாக பணியாற்றி இன்னும் பல சாதனைகளை நம்முடைய நாடாளுமன்றத்துக்கு உட்பட்ட இந்த 6 தொகுதிகளுக்கும் ஈட்டித் தருவார் என்ற நம்பிக்கையோடு அவருக்கும் என்னுடைய உளமார்ந்த மனமார்ந்த வாழ்த்துதலை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
பாலிமர் தெரியல ஐயா. ஜம்பிங் மேலே இருக்கு. அழுத்த அழுத்த வெளியே.
அவருக்கு என்னுடைய உளமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஓகேப்பா, சார்ட்டை வைப்பா.
வாக்களித்த மக்களுக்கு என்னுடைய உளமார்ந்த நன்றிகள். நன்றி.
நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் அவரோடு உறுதுணையாக இருந்து பாடாற்றிய சட்டமன்ற உறுப்பினர்கள் போல திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பல்வேறு நிலையில் இருக்கின்ற பொறுப்பாளர்கள், திண்டிவனம் தொகுதிக்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கின்ற திரு செஞ்சி மஸ்தான் அவர்கள், அதுபோல உளுந்தூர்பேட்டை தொகுதிக்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கின்ற திரு மாண்புமிகு எ.வ.
சுருக்கமாக முடிவு சொல்லுப்பா, டைம் ஆகுது. ம். ம்.
வேலு அவர்கள், எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை முதல்ல நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வெற்றிக்கு உழைத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தொகுதியை மேம்படுத்துவதற்கு, மீண்டும் அதற்காக உழைப்பதற்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சரோடும் மற்ற இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களோடும் இணைந்து பணியாற்றுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அவர்கள் எதிர்பார்ப்பிற்கு ஏற்ப நான் பாடுபடுவேன். வாக்களித்தவர்களுக்கும் வாக்கு அளிக்காதவர்களுக்கும் இருவருடன் சேர்ந்து பிரதிநிதியாக இருந்து செயல்படுவேன் என்று கூறினார். G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.